Lovable subscribers and dear audience, Greater Chennai அசெட்ஸ்க்காக நான் ஷாம் உங்களோட இணைஞ்சிருக்கேன். இன்னைக்கு நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிற லேஅவுட் எங்க அப்படின்னாக்கா திருநின்றூர், அதாவது பட்டாபிராம் பக்கத்துல இருக்கிற ஒரு லேஅவுட் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். CMDA கம் RERA அப்ரூவலோட இந்த லேஅவுட் தந்திருக்காங்க. முருகன் நகர் ஃபேஸ் த்ரீ அப்படின்னு என்னோட பேக் ட்ராப்ல இருக்கு அந்த லேஅவுட்டோட டிசைன். ஸோ இந்த லேஅவுட்டுக்குள்ள என்ன தராங்க அப்படின்றத டீட்டெயில்டா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல்ல இன்னைக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆடியன்ஸ், அம்பத்தூர், அதுக்கு அடுத்தது ஆவடி, வேகமான டெவலப்மெண்ட்டோட அடுத்தடுத்த ரெண்டு சிட்டிஸ். அதுக்கு அடுத்தது இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி பட்டாபிராம். டைடல் பார்க் வந்துட்டதுனால பட்டாபிராம் ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. பட்டாபிராம்லேருந்து ஒரு five to ten minutes drive டிஸ்டன்ஸில் தான் இந்த லேஅவுட்டை என்னால் பார்க்க முடியுது. இது எங்கே வருது அப்படின்னாக்கா திருநின்றூருக்கு முன்னாடி இந்த லேஅவுட் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த லேஅவுட்டை சரௌண்டிங்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா CMDA அப்ரூவ்டாக ஃபர்ஸ்ட் இந்த லேஅவுட் வந்திருக்கிறதுக்கான காரணம் இது ஆவடியோட மாநகராட்சியில் இருக்கிறதுனால, ஒரு பஸ் ரூட்டுக்கு நியர்பைல இருக்கிறதுனால ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் அங்கங்கே என்னால் பார்க்க முடியுது. இந்த லேஅவுட்க்கு உள்ளே வந்துட்ட பின்னாடி இந்த லேஅவுட்டோட அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்க்குறப்ப காம்பவுண்ட் வால் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க, பிளாக் டாப் ரோட்ஸ் தந்திருக்காங்க, வாட்டர் டேப் ஃபெசிலிட்டி உள்ளே கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ் தரதா சொல்லியிருக்காங்க, உள்ள எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் தராங்க, அது கூட அவென்யூ ட்ரீஸும் வச்சு இந்த லேஅவுட்டை வந்து டிசைன் பண்ணி தராங்க. Sri Murugan Nagar phase one phase two சக்ஸஸ்ஃபுல்லாக செல் பண்ணிட்டு ஃபேஸ் த்ரீல இப்போ உள்ள நின்று பேசிட்டு இருக்கோம். இதோட ரேட் பர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது two thousand rupees per square feet அப்படின்ற ரேட்டில் தந்து ரெண்டு லட்ச ரூபா கையில் கொடுத்தீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டை லோனில் பண்ணி தரக்கும் ரெடியாக இருக்காங்க. டாடா கேபிட்டல், ஆதித்யா பிர்லா, அப்புறம் Yes Bank, I D B I bank and Axis பேங்க்ன்ற நிறைய பேங்க்ஸோட டைஅப்ஸ்ல வரும். நான் லேஅவுட்க்கு உள்ளே வரும்போது இது மாதிரி பின்னாடி வீடுங்க பார்க்க முடியுது. இந்த ஏரியா சரௌண்டடாக ஸ்கூல் பஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு. Because இதுக்கு நியர்பைலன்னு பார்க்குறப்ப Jaya group of C B S E schools இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் இருக்கு, ஜான்சன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, ஏஞ்சல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. இந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் வந்து இந்த ஏரியால சரௌண்டடாக இருக்கிறதுனால டே டு டே பிக்கப் ட்ராப்க்கு இங்கே பஞ்சமே இல்லாமல் வெஹிக்கிள்ஸ் வந்து போயிட்டே இருக்கு. சரௌண்டிங்கில் என்னால் நிறைய இண்டிவிஜுவல் ஹவுசஸ் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றதுனால ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ஒரு பிளாட்டை வாங்கிட்டு அதுக்கு பின்னாடி இமீடியட்டாகவே நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் ஸ்டார்ட் பண்ணி உடனடியாக வீடு கட்டுற மாதிரியான ஒரு லொக்காலிட்டியில தான் நின்று பேசி ஸோ நேரம் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா CMDA RERA அப்ரூவலோட ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தர்றதை இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். நேரம் வந்து நீங்களும் பாருங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக புக் பண்ணி எடுத்துக்கங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் ப்ரொமோட்டரோட டேரெக்டாக பேசும்போது சொல்லுவாங்க. கீப் சப்ஸ்கிரைபிங் அண்ட் வாட்சிங் our channel. உங்கள் கனவு இல்லத்திற்கான மனையை இன்றே முன்பதிவிடுங்கள்னு அவங்களோட ஸ்லோகனோட கம்ப்ளீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் our channel.